குடும்ப வறுமை காரணமாக மலேசியா சென்ற புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர் அங்கு ஊதியம் வழங்காததால் தம்மை தாயகம் மீட்டு வருமாறு கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த முகவர் மூலம் அழைத்துச் செல்லப்பட்ட அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனக்கு சரிவர ஊதியம் வழங்கவில்லை என்றும் அதனால் தன்னை உடனடியாக மலேசியாவிலிருந்து இந்தியாவுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கிருஷ்ணமூர்த்தியின் பெற்றோர் மலேசியாவிலிருந்து மகனை மீட்க கோரி கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு அளித்துள்ளனர். இதனையடுத்து கிருஷ்ணமூர்த்தியை வாட்ஸ்அப் கால் மூலம் தொடர்பு கொண்டு பேசிய அவர் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரச்சினை ஏதும் இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளவும் கூறி ஆறுதல் அளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.